மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். போன வகுப்பில் நம்ம மூணாவது இயலில் செய்யுள் பாடல் கடல், உரைநடையில் படம் இங்கே பழமொழி எங்கே, இந்த ரெண்டு பாடத்தையும் பார்த்தோம். இன்றைக்கி இயல் 3ல் தப்பி பிழைத்த மான் துணை பாடம், பக்க எண் 53. பாடத்தோட கதையை பார்க்கலாமா? ஒரு காட்டில் காகமும் மானும் ரொம்ப நாளாக நண்பர்களாக இருந்து வந்தது. காகம் மானை தேடி வந்து நலம் விசாரித்தது. எப்படி இருக்கிறாய் நண்பா என்று. அதற்கு மான் ஏதோ இருக்கிறேன் என்றது. காகம், என்ன குரலில் ஒரு உற்சாகமே இல்லாமல் இருக்கிறையே அப்படின்னு கேட்குது. மான் வந்து, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, அதனால் நான் சோர்வாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு காகம், வா உனக்கு புல் இருக்கிற இடத்த காட்டுறேன், அங்கே நீ வயிறார மேயலாம் அப்படின்னு மானை கூப்பிடுது. மான் வந்து, நீ என் மேலே ரொம்ப அன்பாக இருக்க, தினமும் எங்கேயாவது அலைஞ்சு திரிஞ்சு எனக்காக புல் இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்கிற, ரொம்ப நன்றி நண்பா அப்படின்னு சொல்லுது. நன்றி எல்லாம் தேவையில்லை, எனக்கு சோர்வாக இருக்கிற நேரத்தில் உன் மேலே உட்காந்துட்டு வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக நண்பர்களாக இருக்கோம், ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருக்கிறோம், இது ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லுது. அதுக்கு மானு, சரி நண்பா, பேசிகிட்டே நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், இங்கேயே இன்னைக்கு உணவை சாப்பிட்டுட்டு இருப்பிடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லுது. காகமும் மானும் நல்ல நண்பர்களாக ரொம்ப நாளாக இருக்கிறத பார்த்து நரி ஒன்று கவனிச்சுக்கிட்டே இருக்குது. தன்னோட மனசுக்குள்ளே கொழு கொழுன்னு இருக்கிற அந்த மானை நாம் எப்படியாவது கொன்று தின்றணும் அப்படின்ட்டு திட்டம் போடுது. எப்பயுமே ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்காங்களே, இந்த காகத்தையும் மானையும் தனித்தனியாக பிரித்தா தான் நாம் மானை இரையாக்கிக்கிட முடியும் அப்படின்னு நினைக்குது. ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்கும்போது நரி வந்து, என்ன தோழர்களே எப்பொழுதும் இணைஞ்சே இருக்கீங்களே, என்னையும் உங்கள் நண்பனாக ஏற்றுக்கிடுவீங்களா அப்படின்னு நரி கேட்குது. மானு, அதற்கென்ன, இன்னையிலேருந்து நீயும் நண்பனாக எங்களோட சேர்ந்தே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. நரி நன்றி அப்படின்னு சொல்லுது. காகம், சரி நேரம் ஆயிடுச்சு, நம்ம இருப்பிடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பிடத்தை நோக்கி எல்லாருமே போகிறாங்க. காகம் போகும்பொழுது மானை பார்த்து, நண்பா யாரையும் சீக்கிரமாக நம்பிடாத, அது நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லுது. மான் அதுக்கு, அப்படியெல்லாம் எந்த ஆபத்தும் வந்துடாது, நிறைய பார்த்தா நல்லவனா நல்ல குணமாக தான் தெரியுது அப்படின்னு சொல்லுது. அதுக்கு காகம், கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின்னு கருத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கு.
எல்லாரும் தன்னோட இருப்பிடத்திற்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் நரி மானை சந்திக்குது. என்ன நண்பனே நலமா அப்படின்னு கேட்குது. மானு, அடட நரியா, என்ன இவ்வளவு காலையிலேயே நீ தேடி வந்திருக்க அப்படிங்குது. நரி அதுக்கு, நண்பனை பார்க்கலாம் நேரங்காலம் ஏது, உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது அப்படிங்குது. ஏன் எனக்கு என்ன, என்னை பார்த்து நீ ஏன் பரிதாபப்படுற அப்படின்னு மான் கேட்குது. இல்லை, உடலெல்லாம் மெலிஞ்சு காணப்படுறையே, சரியான உணவு கிடைக்காததால் கொழு கொழுன்னு இருக்க வேண்டிய நீ பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருக்கிறையே அப்படின்னு கேட்குது. விலங்குகளுக்கு எல்லாமே உணவு பற்றாக்குறை தான், மழை பெய்யாதனால காடெல்லாம் பாலைவனமாக மாறி வருது அப்படின்னு மான் சொல்லுது. அதுக்கு நரி, பிற விலங்குகளை பற்றியெல்லாம் நமக்கு என்ன கவலை, எனக்கு தெரிஞ்ச இடம் ஒன்று இருக்குது, அங்கே உனக்கு நல்ல மேய்ச்சல் நிலம், என்னோட வா, உனக்கு மட்டும் அந்த இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு மானு, நமது நண்பன் காகமும் வந்துடட்டுமே அப்படிங்குது. நரி, காகத்தை இன்னொரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகலாம், இன்னைக்கு நீ மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்லுது. மானு, சரி இவ்வளவு வலியுறுத்தி கூப்பிடுற அப்படின்ட்டு கூட போகுது. நரி மானை விவசாயி ஒருத்தரோட விளைச்சல் நிலத்துக்கு கூட்டிகிட்டு கொண்டு போய் விட்டுருது. மானு பயிரை எல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு பசியாறிய பிறகு இருப்பிடத்துக்கு திரும்புது. இந்த செயல் காகத்துக்கு தெரியாமலே ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டே இருக்குது.
விவசாயி என்ன பண்ணுறான், தன்னோட விளைச்சலெல்லாம் பாழாகுதே, இந்த விளைச்சலை பாழாக்குற விலங்கை நம்ம எப்படியாவது பிடிச்சிடணும்னு முடிவு பண்ணுறான். அடுத்த நாள் வழக்கம் போல் மானு நரியோட அந்த வயலுக்கு போய் பயிரை மேயுது. அந்த நேரத்தில் விவசாயி வந்துடுறான். வந்ததை பார்த்த உடனே மானு என்ன பண்ணுது, தப்பிக்க நினைக்குது. வேகமாக ஓடுது. பக்கத்தில் இருக்கிற கம்பி வேலியில் சிக்கிக்கிடுது. இதை பார்த்த நரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்ட்டு சந்தோஷத்தில் மானை அப்படியே விட்டுட்டு ஓடிருச்சு. ஓடி போய் பக்கத்தில் இருக்கிற கரும்பு வயலில் மறைஞ்சிட்டு என்ன நடக்குது அப்படின்னு அங்கேருந்து பார்க்குது. அந்த பக்கமாக காகம் வருது. வந்து நண்பா எங்கே இருக்கிற அப்படின்ட்டு மானை தேடி வருது. ஐயோ வேலியில் மாட்டிட்டேயே, கத்தக்கூட முடியாமல் இப்படி இருக்கிறையே அப்படின்ட்டு, சரி நீ தப்பித்து கொள்ள ஏதாவது நான் ஒரு யோசனை சொல்கிறேன், விவசாயி பக்கத்தில் வர்ற வரைக்கும் நீ இறந்தது போல் அசையாமல் இரு, விவசாயி உன்னை வேலியிலேருந்து விடுவிச்ச உடனே நான் மரத்துலேருந்து கா கான்னு குரல் கொடுக்கேன், உடனே நீ தப்பிச்சிரு அப்படின்னு சொல்லி யோசனை சொல்லுது. விவசாயி வர்றான். ஓ மானா, நீ தான் இத்தனை நாளாக என் பயிரை நாசப்படுத்தினையா, இன்னைக்கு வேலியில் மாட்டிக்கிட்டேயா அப்படின்னு சொல்லிட்டேமோ மானை பிடிக்க வர்றான். இது செத்தது மாதிரி இருக்குது. சரி வேலியிலேருந்து மானை விடுவிச்சு வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டேமும் மானை விடுவிக்கிறான். அப்போ காகம் மேலேருந்து கரையுது.
அது வரைக்கும் செத்த மாதிரி இருந்த மானு கண் இமைக்கிற நேரத்தில் உயிர் பிழைச்சா போதும் அப்படின்னு துள்ளி பாஞ்சி வேகமாக ஓடிடுது. அடடே, மானு என்னை ஏமாத்திருச்சே அப்படின்னு சொல்லி விவசாயி பெரிய தடி ஒன்றை எடுத்து மான் ஓடுற திசையை நோக்கி வீசுகிறான். அந்த தடி பதுங்கி இருந்த நரியின் மேலே பட்டு நரி மயங்கி விழுந்துருச்சு கீழே. விவசாயி ஏமாந்து போயிட்டான். கொஞ்ச நேரம் கழித்து நரி மயக்கத்திலேருந்து எந்திரிக்குது. காகம் நரியை பார்த்து, உன்னோட வஞ்சக எண்ணம் உனக்கே கேடாக முடிஞ்சிருச்சு பார்த்தியா, இதுக்கு தான் நம்பினவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுது. நரி அதுக்கு, என்னை மன்னிச்சிரு நண்பா, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்குது. காகம் அதுக்கு, தன்னை போல பிறரையும் நேசிக்கணும், நண்பர்களோட உண்மையான அன்போட பழகணும் அப்படின்னு சொல்லுது. சரி, இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட நீதி என்ன? ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன்.
இந்த துணைப்பாட கதையை நீங்களும் வாசித்து பாருங்க, சரியா? இன்னைக்கு அடுத்து பார்க்க போகிற வகுப்பு இலக்கணம். இலக்கணத்தை பற்றி ஒரு திருப்புதல். நாம் நமது கருத்தை பிறருக்கு தெரிவிக்கவும் பிறரது கருத்தை நாம் தெரிந்து கொள்ளவும் ஒரு இணைப்பு பாலமாக இருப்பது மொழி. அந்த மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. முதல்ல எழுத்து இலக்கணத்தை பற்றி ரிவிஷன் பார்க்க போகிறோம். எழுத்து இலக்கணம் 2 வகைப்படும். ஒன்று, எழுத்துக்களை உச்சரிப்பது ஒலி வடிவம், எழுத்துக்களை எழுதுவது வரி வடிவம். தமிழ் எழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கை 247. அவை என்னென்ன? உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. மொத்தம் 247 எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12ல் உயிர்குறில் 5, உயிர் நெடில் 7. அடுத்து மெய்யெழுத்துக்கள் 18. 18 எழுத்துக்களில் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வல்லெழுத்துக்கள் கசட தபர, இக், இச், இட், இத், இப், இட் கடினமான ஒலியுடையவை. மெல்லின எழுத்துக்கள் 6 ஞஞன நமன மென்மையான ஒலி உடையவை. அடுத்து இடையின எழுத்துக்கள் யரள வளல இடைப்பட்ட ஒலியுடைய எழுத்துக்கள். இந்த மாதிரி
18 எழுத்துக்களையும் 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் 216. கா வரிசையிலிருந்து நா வரிசை வரைக்கும் 18 × 12 216. அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து 1. அடுப்பு கூட்டியது போல் 3 புள்ளிகளை உடையது. சரி, இப்போ இந்த உயிர் 12ம் மெய் 18ம் முதல் எழுத்துக்கள். ஏன் இதுக்கு முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம்? மொழிக்கு முதலில் வருவதால் இதற்கு மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பேர். அடுத்தது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதெல்லாம் நீங்கள் மேலே வகுப்பில் படிப்பீங்க. எழுத்துக்களை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது சொல். நமக்கு புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது பெயர் சொல்லும் வினை சொல்லும். முதல்ல சொல்லை பற்றி பார்ப்போம். சொல்லுன்னா என்ன? ஒரு எழுத்து தனித்தோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துகள் தொடர்ந்து நின்றோ பொருள் தந்தால் அது சொல் எனப்படும். சொல்ல பதம், மொழி, கிளவி, சொல் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஓர் எழுத்தோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்தோ வந்து ஒரு பொருள் தந்தால் அது சொல். ஓரெழுத்து எப்படி பொருள் தரும்? ஓரெழுத்து ஒரு மொழியெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆன்னா பசு, ஈன்னா பூச்சி, கோன்னா அரசன், இந்த மாதிரிலாம் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்து, கல், மண், இந்த மாதிரி எல்லாம். சொல் வந்து 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உயிர்ச்சொல். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது பெயர் சொல்லும் வினை சொல்லும். முதல்ல பெயர் சொல் என்றால் என்ன? ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர் சொல். வினைச்சொல்னா என்ன? ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். இப்போ ராமன் பாடம் படித்தான் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. இதில் பெயர் சொல் எது? ராமன். வினைச்சொல் எது? படித்தான். வினைச்சொல்னா நடந்து முடிந்த ஒரு செயல். படித்தான், படித்து முடித்துவிட்ட ஒரு செயல். அடுத்தது மாடு புல் மேய்ந்தது. இதில் மாடு அப்படிங்கிறது பெயர்ச்சொல், மேய்ந்தது அது வினைச்சொல். ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். இப்போ பொருட்பெயருக்கு உதாரணம், ஒரு பொருள், அது உயிரோட இருந்தாலும் சரி உயிரற்றவையாக இருந்தாலும் சரி, மான், மேசை, நாற்காலி, கோதை இந்த மாதிரி ஒன்றின் பெயர்களை குறிப்பது. இவற்றை நாம் பொருட்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இடப்பெயர். இடம்னா என்ன? பிளேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அது எந்த பிளேஸாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடம், ஆலயம், எந்த ஊர், ஏதாவது ஒரு இடத்தை குறிப்பது இடப்பெயர். அடுத்து காலப்பெயர். காலம்னா என்னது? டைம். காலை, மாலை, இரவு அல்லது மாதங்களாக இருக்கட்டும், தை, மாசி, இந்த மாதிரி காலத்தை குறிப்பது. அடுத்தது சினை பெயர். சினைன்னா என்னது? உறுப்பு. இப்போ ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோ, அதனோட கிளைகள், இலை, காய், பூ இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது சினை. அடுத்தது குணப்பெயர். குணம்னா என்னது? அதனோட பண்பு. வட்டம், கருமை. வட்டமாக இருக்கிறதுனால அதை வட்டம்னு சொல்கிறோம். கருமை அதனோட நிறம். அடுத்தது கோபம், மகிழ்ச்சி, இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இதுக்கு குணப்பெயர்னு பேர். அடுத்தது தொழிற்பெயர். நாம் செய்யும் தொழிலை குறிப்பது தொழிற்பெயர். ஓடுதல், ஆடுதல், பாடுதல் அல்லது செய்யும் தொழில், ஆசிரியர், மருத்துவர், இந்த மாதிரி. அடுத்தது வினைச்சொல் என்பது நாம் செய்யும் தொழிலை குறிப்பது, நடந்து முடிந்த ஒரு செயலை குறிப்பது. புத்தகத்தில் பக்க எண் 37 பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் பெயர் சொல், வினைச்சொல் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நிரப்பி தெரிஞ்சுக்கிடலாம் இதை பற்றி. சரியா? அடுத்தது நம்ம Worksheet பார்ப்போம். Worksheetில் முதல் ரோமன் லெட்டர் முடிவே தொடக்கம். அதாவது எந்த எழுத்தில் முடியுதோ அதிலிருந்து தொடங்கி ஒரு சொற்களை உருவாக்கணும். உதாரணத்துக்கு ஒன்று கொடுத்துருக்கு, உலகு அப்படின்னு. கூல முடியுதா? கும்மி. அடுத்து மீள முடியுதா? மிளகு. அடுத்து கூல முடியுதா? குளவி. அடுத்து வீல முடியுது விருந்து. இந்த மாதிரி ஒரு 5 வார்த்தை கொடுத்துருக்கு. அந்த 5 வார்த்தையும் இந்த கட்டத்துக்குள்ளே நிரப்பணும். இதே மாதிரி Worksheetில் கட்டம் போட்டு எழுதணும். சரியா? ரெண்டாவது ரோமன் லெட்டர் பின்வருவனவற்றுள் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. 4 வாக்கியங்களை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். என்னது அது? ஒன்று வினா வாக்கியம், கேள்வி கேட்கறது. அடுத்து கட்டளை வாக்கியம், ஆணையிடுவது. அடுத்தது உணர்ச்சி வாக்கியம், தன்னோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது. அடுத்தது செய்தி வாக்கியம், செய்தியாக கூறுவது. இந்த மாதிரி தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம் நிறைய இருக்குது. அவைகளை படித்து பார்த்து நாம் அதை சரியாக நிரப்பணும். அடுத்தது இரட்டை கிளவி சொற்கள் கொண்டு நிரப்புக. ஏற்கனவே போன ஒர்க் ஷீட்டில் அடுக்கு தொடர் முடிச்சாச்சு. அடுத்து பார்க்க போகிறது இரட்டை கிளவி சொற்கள் கொண்டு நிரப்புக. ஏற்கனவே அடுக்கு தொடர் பார்த்துருக்கோம். அடுக்கு தொடர் பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஆற்றில் நீர் டேஸ் என ஓடியது, சலசல என ஓடியது. இதே மாதிரி இந்த 5 வாக்கியங்களையும் நிரப்பணும். அடுத்தது பின்வரும் ஆங்கில வாக்கியங்களை தமிழில் எழுதுக. I am studying in 5th standard. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொன்றையும் தமிழில் எழுதணும். சரி,
கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளை நம்ம சரியாக எழுதியிருக்கோமா அப்படின்ட்டு சரி பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.